ஹாய், ஹலோ, வணக்கம் அருமை நட்புகளே, சகோதர சகோதரிகளே, எனது அருமை மாப்பிள்ளைகளே, அனைவருக்கும் காலை வணக்கம். என்னடா மாமா வந்து வித்தியாசமான ஒரு இடத்துல உட்காந்துருக்கிறாரே அப்படின்னு சொல்லி வந்து நிறைய பேர் யோசிப்பீங்க. எதுக்காக மாமா வந்து திடீர்னு கிளம்பி வெளியூருக்கு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப பேர் யோசிப்பீங்க. இல்லை மாமா வந்து தலைமறைவாயிட்டாரா, மாமாவுக்கு எதுவும் பிரச்சனையா, எதனால் வந்து திடீர்னு நேற்று சாயங்காலம் லைவ் வந்து கார்லேயே போட்டுக்கிட்டு போனார், என்ன விஷயம் ஏது விஷயம் அப்படின்னு சொல்லி நிறையா பேர் வந்து ஒரே குழப்பத்தில் இருப்பீங்க. ஒன்றுமே கிடையாது. ஜஸ்ட்டு வந்து ரிலாக்ஸுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். வேறு யார் சொல்கிற மாதிரியும் புரளியோ இந்த புரணி பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப்பு ஓடிட்டேன் ஒளிஞ்சிட்டேன், சிக்கா வந்து லைவ் போடுறது கார்லேயே போகிறான், எங்கே போகிறான்னு தெரில, எங்கே வர்றான்னு தெரில அப்படின்னு சொல்லிலாம் சொல்கிறதெல்லாம் சும்மா வெத்து வெட்டு வெத்து பொய். அதாவது நான் இருக்கிற இடம் குற்றாலம். எனக்கு போன வாரம் நான் பெங்களூருக்கு நான் போனேன். ஒரு வாரத்துக்கு முன்னால் உங்களுக்கே தெரியும். ஒரு 2 நாள் ரிலாக்ஸேஷனுக்காக நான் போனேன். ஒரு மைண்டை ஃப்ரீயாக வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லி போனேன். போன இடத்துல எனக்கு வந்து மன நிம்மதி இல்லை, மன உளைச்சல் ரொம்ப அதிகம். ரெண்டாவது இந்த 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 2-3 சில்லறை அள்ளு சில்லறையை போடுற லைவு இதெல்லாம் பார்த்து பார்த்து ரொம்ப மனம் வந்து டிப்ரெஷனில் இருந்தேன். அதனால தான் நான் வந்து சரி ஒரு 2 டேஸ் வந்து ஒரு மனசை வந்து ரிலாக்ஸ் படுத்துவோம், ரெஸ்ட் எடுப்போம் அப்படின்னு சொல்லி ஃப்ரீயாக மைண்டை வச்சுக்கிறோங்கிறதுக்காகத்தான் குற்றாலத்துக்கு நான் வந்தேன். எனக்கு பிடிச்ச ஊர் குற்றாலம். ஏன்னா என் சொந்த ஊர் செங்கோட்டை அப்படிங்கிறதுனால குற்றாலத்துக்கு நான் அடிக்கடி நான் வர்றது வந்து ரியாலிட்டி. அதுபடி தான் நான் வந்தேனே தவிர சில பேர் சொல்கிற மாதிரி போலீஸுக்கு பயந்து சிக்கா ஓட்டம், தப்பி ஓட்டம் அப்போல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. ஏன்னா நான் எதுக்கு வந்து போலீஸுக்கு பயப்படணும்? நான் ஏதாவது தப்பு பண்ணியிருக்கேன்னா, இல்லை ஏதாவது வந்து கொள்ளையடிச்சேன்னா, இல்லை கொலை பண்ணேன்னா, இல்லை யாரையும் போர்ஜரி பண்ணி ஏமாத்தினேன்னா, இல்லை ஏதாவது என் மேலே ஏதாவது தப்பு இருக்கா? ஒன்றுமே கிடையாது. நான் வந்து என்னுடைய வீடியோக்களை நான் ஒரு யூடியூபர், சூர்யா வந்து ஒரு யூடியூபர், 2 பேர் வந்து வீடியோ போடுறோம், மக்களை வந்து மகிழ்விக்கிறோம், ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போடுறோம். இதை வந்து சில பேர் பொறுக்காமல் ஐயையோ சிக்காவுக்கும் சூர்யாவுக்கும் அப்படி, சிக்காவும் சூர்யாவும் இப்படி, 2 பேருக்கும் இடையில உள்ள உறவு தவறு என்னென்னமோ சொல்லி கதை கட்டி உங்களையும் முட்டாளாக்கி அவங்களுடைய வியூஸுக்காகவும் அவங்களுடைய வருமானத்துக்காகவும் தினசரி எங்களையே பேசி காலையில் எந்திரிச்சா நைட்டு படுக்கிற வரைக்கும் எங்களோட பேச்சு தான். 24 மணி நேரமும் சிக்கா சூர்யா அன்னைக்கு வந்து இந்த நாயை வச்சு வீடியோ போட்டாங்க, பப்பு வச்சு வீடியோ போட்டாங்க, அவங்க 2 பேர் வந்து கட்டி பிடிச்சி வீடியோ போட்டாங்க. இதெல்லாம் வந்து யூடியூப்பில் வந்து சர்வசாதாரணம். வீடியோ போடுறதுங்கிறது வந்து அவங்கவுங்களுக்கு என்ன திறமை இருக்கோ அதை தான் காட்டி வீடியோ போடுவாங்க. சில பேர் வந்து சமையல் பண்ணி வீடியோ போடுவாங்க, சில பேர் வந்து விழாக்கு எடுத்து வீடியோ போடுவாங்க, சில பேர் தங்கள் குடும்பத்தில் நடக்கிற சில இந்த ஜெயசுரதி இந்த மாதிரி இந்த வணக்கம் உங்கள் சீலா சங்கர் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா நிறையா பேர் வீடியோ போடுறாங்க. அவங்கவுங்க அவங்கவுங்களுடைய திறமைக்கு அவங்களுக்கு என்ன தெரியுமோ அதை வீடியோவாக போடுறாங்க, வியூஸ் பார்க்குறாங்க, அவங்கள மக்கள் ரசிக்கிறாங்க. நாங்கள் வர்றது எதுக்காக?
ஒரு என்டர்டெயின்மெண்ட், மக்களுக்கு ஒரு மணி நேரம் பொழுதுபோக்கு வேணும், அதை நாங்கள் கொடுக்குறோம். ஏன் உங்களுக்கு இதில் எரியுது? ஏன் இதில் உங்களுக்கு வைத்தறிச்சல்? எப்போ பார்த்தாலும் எங்களையே தான் நீங்கள் சுற்றி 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 வர்றீங்க. எங்களை விட்டால் உங்களுக்கு வேறு சப்ஜெக்ட் கிடையாது, எங்களை விட்டால் உங்களுக்கு வேறு கண்டென்ட் கிடையாது. 24 ஹவர்ஸ் எங்களை தான் பேசுறீங்க. நாங்கள் எங்கேயும் போக முடியலை, வர முடியல. நாங்கள் சந்தோஷமாக ஒரு இடத்துக்கு போனாலும் தலைமறைவு, தப்பி ஓட்டம்ங்கிறது, இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு இந்த பேச்சு? நாங்கள் ஏதாவது உங்களை கண்டுக்கிறோமா? இல்லை உங்கள் பேச்சுக்கு வர்றோமா? ஏற்கனவே எங்களுக்கு நிறைய இதில் அனுபவம் இருக்குங்கிறதுனால தான் உங்களை எல்லாம் அவாய்ட் பண்ணிவிட்டு நாங்கள் எங்கள் வழியில் நாங்கள் போய்கிட்டு இருக்கோம். யார் வழியிலையாவது நாங்கள் குறுக்க வர்றோமா? எங்கள் பொழப்பை எங்களை பார்க்க விடுங்க. உங்கள் பொழப்பு எங்களை பேசித்தான் பொழப்பு. எங்களை பேசினாதான் உங்களுக்கு உங்கள் சேனலுக்கு வியூஸ் போகும், உங்களுக்கு எங்கனால தான் வந்து சாப்பாடு அப்படின்னா நீங்கள் சம்பாரிச்சுக்கோங்க, வேணான்னு சொல்லலை. நாங்கள் கக்குசுக்கு போனாலும் இந்த சிக்கா பாருங்க கக்குசு போயிருக்காரு, சூர்யா போய் எங்கேயாவது ரெஸ்ட் ரூம் போனாலும் இந்த சூர்யா பாருங்க ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. எதையாவது ஒன்று பேசுங்க, உங்களுக்கு அதுதான் பொழப்புன்னு ஆகிப்போச்சு, அதோட நிப்பாட்டிக்கங்க. ஆனால் வந்துக்கிட்டு இந்த தலைமறைவுங்கிறது ஓடி போயிட்டோம், எங்கேயும் ஓட வேணாம். எவனாவது தலைமறைவானவன் இப்படி வந்து ஒரு இடமா நிப்பாட்டி நாங்கள் வந்து தேங்காய் பூ சாப்பிட்டோம், நாங்கள் பால்கோவா சாப்பிட்டோம், நாங்கள் பன்னல்வா சாப்பிட்டோம், நாங்கள் வந்து குளிக்க போகிறோம், நாங்கள் வந்து இந்த வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லி எதாவது சொல்லிக்கிட்டு இருக்கோமா? எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், நீங்களும் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சில பேர் தலைமறைவுன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? முகத்தையே காட்டாமல் லைவில் உட்கார்ந்த இடத்துல இருட்டுக்குள்ளே உட்காந்துக்கிட்டு லைவ் போட்டுக்கிட்டு நாங்கள் வந்து சட்டம் தன் கடமையை செய்யும், சட்டம் தன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு, நான் சட்ட நடவடிக்கையை விட அதில் இருக்கேன் அப்படின்னு சொல்லி மக்களை வந்து முட்டாளாக்கிக்கிட்டு அவங்கள வந்து சட்டம் தேடிக்கிட்டு இருக்கு, காவல்துறை தேடிக்கிட்டு இருக்கு, புரியுதா? அதை வந்து மக்கள் முன்னால் என்ன சொல்கிறாங்க, எங்களை வந்து நாங்கள் வந்து தீவிரமாக சட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்கோம், நாங்கள் வந்து எல்லாத்தையும் சீக்கிரமாக கைது பண்ணிடுவோம். எதுக்கு கைது பண்ணணும்? கைது பண்ணுற அளவுக்கு ஒரு தப்பு நடக்கலையே. நாங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுறோம், நீங்கள் மக்களை வந்து அப்படியே முட்டாளாக்கி இந்தா நாளைக்கு தூக்கிடுவாங்க, இந்தா நைட்டு ஓடிட்டாங்க சொல்லிட்டு ஓடுறது யார், ஒளியிறது யார்? நீங்கள் தான் ஓடிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் இருட்டுக்குள்ளே லைவ் போடுறீங்க. நாங்கள் லைவ் தாராளமாக பப்ளிக்கில் நாங்கள் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஏன்னா யாரும் ஏமாத்தலை. நாங்கள் வீடியோ போடுறது உங்கள் முன்னால் தான் போடுறோம். தலைமறைவு வாழ்க்கை நாங்கள் வாழவே இல்லை. டைரெக்டாக உங்கள்கிட்ட தான் வர்றோம். உங்கள் முன்னால் நாங்கள் டெய்லி பேசிக்கிட்டு தான் இருக்கோமே தவிர உங்களுக்கு தெரியாமல் எந்த விஷயமே நடக்கலை. இதுதானே ரியாலிட்டி. இதுலேருந்தே மக்கள் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். தலைமறைவு வாழ்க்கை வாழ்கிறது யாரு? லைவ் போட்டால் இருட்டுக்குள்ள லைவு, சும்மா ஒரு 4 பேரை போனை பேச விட்டு நீ பேசு நீ பேசு, இவங்களுக்குள்ளேயே சண்டை போட்டுக்கிறாங்க, இவங்களுக்குள்ளேயே சேர்ந்துக்கிறாங்க, எப்படியோ நாசமாக போங்க, எங்களுக்கு தேவையில்லை, எங்களை நிம்மதியாக இருக்க விடுங்க, அவ்வளோதான் நாங்கள் சொல்கிறோம். நீங்கள் பேசுறது எதையாவது இப்போ நாங்கள் கண்டுக்கிறோமா? எங்களுக்கு தேவையே கிடையாது. எங்கள் வாழ்க்கையை நாங்கள் பார்த்துக்கிட்டு போகிறோம். எங்களுடைய லைஃப் எப்படி கொண்டு போகணும்னு எங்களுக்கு தெரியும். எப்படி வீடியோ போட்டால் மக்கள் ரசிப்பாங்கங்கிறது எங்களுக்கு தெரியும். நாங்கள் எடுக்கிறதெல்லாம் என்ன விழா, நாங்கள் எடுக்கிறதெல்லாம் என்ன ஷார்ட்ஸு, ரீல்ஸு, காமெடி, இதை மாதிரி எதையா ஒன்று பண்ணிட்டு போய் தொலைங்க மூதேவிகளா. ஒரு இளவும் தெரியலை. 24 மணி நேரமும் உக்காந்துக்கிட்டு நாங்கள் சட்ட நடவடிக்கையில் இருக்கோம், நாங்கள் அதை பண்ண போகிறோம், இதை பண்ண போகிறோம், நாங்கள் அதை பண்ணிட்டோம், இதை பண்ணிட்டோம்னு சொல்லி மக்களை எதுக்கு நீங்கள் முட்டாளாக்குறீங்க? நீங்கள் இது வரைக்கும் என்னத்தை பண்ணினீங்க? ஏதாவது நீங்கள் போன தடவை நீங்கள் சொன்னதை கூட நாங்கள் ஏற்றுக்கிறோம். போன வட்டம் நான் குற்றாலம் வந்தது உண்மையிலேயே தலைமறைவு வாழ்க்கை தான், அதை நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. ஆனால் அதுக்காக 24 மணி நேரமும் எங்களுக்கு தெரியாத? ஒரு தடவை தப்பு பண்ணால் அடுத்து திருந்தணும்னு நாங்கள் திருந்திட்டோம். மடியில் கனம் இருந்தால் தான் வழியில் பயம். எங்களுக்கு எந்த ஒரு பயமும் கிடையாது. நாங்கள் பாட்டுக்கு ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போடுறோம். தலைமறை வாழ்க்கை நாங்கள் வாழவே இல்லை, நாங்கள் தப்பிச்சு ஓடவும் இல்லை. தைரியமாக சொல்லுவோம், நாங்கள் 2 நாள் என்டர்டெயின்மெண்ட்டுக்காக குற்றாலத்துக்கு வந்திருக்கோம். ஜாலியாக வந்து 2 நாள் குளிக்க போகிறோம், வீடியோ எடுக்க போகிறோம், விழாக்கு போட போகிறோம். என்னென்ன இந்த 2 நாளில் என்ன நடக்குதோ அதை தான் போட போகிறோம். என் குடும்ப பிரச்சனையை பார்த்துக்கிறதுக்கு எனக்கு தெரியும். என் குடும்பத்தில் வந்து என் மனைவி கிட்ட நான் என்ன பேசிட்டு வந்திருக்கேன், சொல்லிட்டு வந்திருக்கேன், எல்லாமே எல்லாத்துக்கும் தெரியும். ரைட்டா? இதை வந்து நாங்கள் எங்களுக்குள்ளே தீர்த்துக்கிறோம். எங்கள் 3 பேருக்குள்ள ஒரு உள்ள விஷயம் நாங்கள் தீர்த்துக்கிறோம். அதை விட்டுவிட்டு நீங்கள் வந்து எங்களை வச்சுக்கிட்டு சம்பாரிச்சுக்கிட்டு இந்த பாருங்க சிக்கா அப்படி பண்ணிட்டேன், இங்கே பாருங்க சிக்கா அங்கே விட்டுட்டு போயிட்டேன், அவன் குடும்பத்தை எனக்கு தெரியும் என் குடும்பத்தை பார்க்கறதுக்கு. ரைட்டா? உங்கள் வேலையை மாத்திரம் நீங்கள் பாருங்கள். சரியா? யாரை பற்றியும் தப்பாகவும் பேச வேணாம், யாரை பற்றியும் தேவையில்லாத விஷயங்களையும் கசிய விட வேணாம். ஏதோ லைவ்ல நான் முந்தா நாள் உட்காந்தேன்னா நாளைக்கு கைதாயிருவார் சிக்கா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே எனக்கு அப்படியே கசிஞ்சிருச்சான் பின்னால். நீங்கள் வந்து பார்த்த தொட்டு அப்படியே இருந்தா பின்னால் வந்து கையை விட்டு பார்த்து கசிதான் பார்த்தியா? ஆளும் மூஞ்சி மொகரையும் பாரு, நல்லா வருது இப்போதான் வாயில. உட்காந்துக்கிட்டு பேசு, பேசுறது உன்னுடைய சுதந்திரம். அதாவது உன்னை வந்து நான் கட்டுப்படுத்த மாட்டேன். நீ வந்து என்ன பொருள் வேணாலும் பேசிக்க, அடுத்த மனசு நோகாமல் பேசு. சரியா? எங்கள் காசு இப்போ நான் வந்து ரூம் போட்டிருக்கேன், நான் வந்து பெட்ரோல் போட்டு அங்கேருந்து வந்தேன் அப்படின்னு சொன்னால் நான் என் காசை செலவு பண்ணி நான் அங்கேருந்து வந்திருக்கேன். நான் தான் பெட்ரோல் போட்டிருக்கேன், நான் தான் ரூம் போட்டிருக்கேன், நான் தான் போய் குளிக்க போகிறேன். எனக்கு பதிலாக நீ வந்து குளிக்க போறியா? இல்லை நீ வந்து குற்றாலத்தில் வந்து அப்படியே நனைய போறியா? இல்லை உன் காசு எதுவும் எனக்கு கொடுத்து செக்கு போட்டு கொடுத்தியா? நான் கேட்குறேன். சும்மா அறிவு கட்டத்தனமாக பேசக்கூடாது. அவன் அவன் வாழ்க்கை அவன் அவன் என்ஜாய் பண்ணுறான், அவன் அவன் பிடிச்ச மாதிரி வீடியோ போடுறான். மக்களை எப்படி ரசிக்க வைக்கணுங்கிறதுக்கு என்னென்ன தேவையோ அதைத்தான் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். சரியா? உங்களை மாதிரி உட்காந்த இடத்துலயே உட்காந்துக்கிட்டு இந்தா தூக்கிட்டாங்க இந்தா தூக்கிட்டாங்கன்னு மக்களை வந்து கேணக்கு இருக்காக்கலை. சரியா? எங்கள் வேலையை நாங்கள் பார்க்குறோம். கரெக்டாக எங்கள் விஷயம் போய்கிட்டு இருக்கு. ஊடால தலையிடாத, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உன் வேலையை பார்த்துட்டு நீ போ. புரணி பேசுறியா போடு, கம்யூனிட்டி போஸ்ட் போடுறியா போடு, என்ன வேணாலும் நீ கழுவி ஊற்று. இன்னைக்கு நேத்தா கழுவி ஊத்துற, வருஷம் பூரா உன்னை கழுவி ஊத்துறத பார்த்து பார்த்து எங்களுக்கும் புளிச்சு போச்சு, சளிச்சு போச்சு. என்ன வேணாலும் பேசிக்க, எனக்கு தேவையில்லை. நான் வந்து என் போகிற பாதையை தீர்மானம் பண்ணிட்டேன், இப்படித்தான் நான் போகணும்னு. என் தங்கச்சிகளுக்கு கரெக்டாக நானும் தீர்மானம் பண்ணிட்டேன், இப்படித்தான் மாமா அண்ணன் இப்படி தான் இருக்கணும், என்டர்டெயின்மெண்ட்டாக வீடியோ போடுவார், ரசிக்கிற மாதிரி இருப்பாருன்னு சொல்லி அவங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்க. ஊடால வந்து இந்த நடுவில் உட்காந்துக்கிட்டு இந்த கருப்பாடுகள் செய்ததை நாங்கள் கண்டுபிடித்து விட்டோம், இந்த வெள்ளையாடுகள் செஞ்சதை நாங்கள் வந்து அதே ஒரே இதாக தள்ளிட்டோம், இதெல்லாம் வந்து உன்னோட வச்சுக்க.
உன்கிட்ட கருப்பாடு இருக்குது இல்லைங்கிறது எங்களுக்கு தேவையில்லை. உன்னைய பற்றி பேசவும் யோசிக்கவும் எங்களுக்கு நேரம் இல்லை. சரியா? எங்கள் வேலையை எங்களை பார்க்க விடு, அவ்வளோதான். ஜாலியாக வாங்க நண்பர்களே, தங்கச்சிகளே. இன்னைக்கு பாருங்கள் வீடியோ இறக்குறோம் வரிசையாக. ஒவ்வொரு இடம் மாங்காய் தின்னாலும் வீடியோ போடுவோம், புளியங்காய் தின்னாலும் வீடியோ போடுவோம், ரங்குஸ்தான் பழம் சாப்பிட்டாலும் மங்குஸ்தான் பழமா ரம்டம் பழமா எதாக இருந்தாலும் அருவியில் குளிக்கிறத கூட எடுத்து வீடியோ போட போகிறோம். ஜாலியாக வீடியோ பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். சரியா? தலைமறைவுங்கிற வாழ்க்கையே எங்களுக்கு கிடையாது இனிமேல். நாங்கள் இனிமேல் தலை நிமிர்ந்து வாழ போகிறோம். ஓகேவா? பாய் நட்புகளே, அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Take care.